இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலே நாம் பார்க்கும் போகும் காரியம் என்னவென்றால், நம்முடைய அனுதின வாழ்க்கையில் அநேக காரியங்களுக்கு நாம் தீர்மானம் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஒருவேளை காலையில் எழுந்தால் இன்றைக்கு எந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு போவது, இன்னைக்கு எத்தனை மணிக்கு கிளம்ப வேண்டும், இப்படி இன்னைக்கு மத்தியானத்துக்கு லஞ்ச் எடுத்துக்கொண்டு போகலாமா வேண்டாமா, ஹோட்டல்லையே சாப்பிட்டுக்கிடலாமா, இப்படிப்பட்ட ஒரு சின்ன சின்ன அன்றாட தீர்மானங்கள் இருக்கிறது. அதே போல் நம்முடைய படிப்பில் நாம் என்னவாக படித்து முன்னேற வேண்டும், எவ்வளோ மார்க்குகள் அதற்கென்று வாங்க வேண்டும், நாம் எந்த வேலைக்கு போக வேண்டும், இப்படி பல காரியங்களை தீர்மானிக்கிறோம். அதுபோல் இந்த வயதில் நாம் திருமணம் செய்து கொள்ளலாமா, நாம் வீட்டை வாங்கலாமா, எந்த இடத்தில் வாங்கலாம், எந்த இடத்துல கட்டலாம் என்று பல காரியங்களுக்கு நாம் தீர்மானம் எடுக்க வேண்டி இருக்கிறது. நாம் சரியான தீர்மானம் எடுத்தால்தான் நம்முடைய வாழ்வின் தரமும் சரியானதாக இருக்கும். ஆகவே இந்த நாட்களில் தீர்மானம் எடுக்க நம்முடைய சுய புத்தியினால் மாத்திரம் சார்ந்து நாம் எடுக்காதபடி கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளாய் இருப்போமானால், வேதம் நமக்கு கூறுகிற சில அறிவுரைகளின்படி நாம் எடுப்போமானால் நிச்சயம் அது நம்முடைய வாழ்க்கையை ஜெயமுள்ளதாக மாற்றும். உபாகமம் என்ற புஸ்தகம் வேதத்திலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் 30வது அதிகாரம் 19வது வசனம் போடுகிறது, ஜீவனையும் மரணத்தையும் கர்த்தர் நமக்கு முன்பாக வைக்கிறாராம், சாபத்தையும் ஆசீர்வாதம் உள்ளதையும் வைக்கிறாராம். ஆக இதிலிருந்து ஜீவனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு ஒரு ஆலோசனையும் தேவன் கொடுக்கிறார். ஆக நாம் முன்னாடி எல்லாமே நமக்கு முன்பாக இருக்கிறது. ஆனால் நாம் தெரிந்தெடுத்து கொள்ளுகிறதை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கை அமையப்போகிறது. ஆகவே தீர்மானம் எடுக்கிற காரியம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. தேவன் பழைய ஏற்பாட்டில் 613 கட்டளைகள் கொடுத்திருக்கிறார். அதில் 365 காரியங்கள் இதை இதை செய்ய வேண்டும் என்றும், 248 காரியங்கள் இதை இதை செய்யக்கூடாது என்றும் சொல்லியிருக்கிறார். ஆக தேவன் எதை எதை நம் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி செய்யும்போது நம்மை அறியாமலேயே நாம் பரலோகம் போவதா நரகம் போவதா என்பதையும் நாம் தீர்மானிக்கிறவர்களாயிருக்கிறோம். கர்த்தர் சொன்ன கட்டளைகளுக்கு ஏற்ற விதத்தில் நம்முடைய வாழ்க்கையின் தீர்மானங்களை எடுப்போமானால் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் நாம் பரலோக ராஜ்யத்தில் நிச்சயமாய் பங்கு பெறுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆக இந்த நாளிலே வேதத்தின் அடிப்படையில் சிலர் தங்கள் வாழ்க்கையில் சில தீர்மானங்களை எடுத்திருக்கிறார்கள். அதை எடுத்ததனுடைய நன்மை என்னவாக அவர்களுக்கு இருந்திருக்கிறது என்பதையும் பார்ப்போம். எல்லாரும் தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை எடுத்து வாசித்தீர்களானால், அங்கே தானியேல் என்ற வாலிபன், அவர் இஸ்ரேலிலிருந்து அழைத்து வரப்பட்ட ஒரு யூதன் வாலிபன், சிறைப்படுத்தி பாபிலோன் ராஜா நல்ல சௌந்தரியமுள்ள அறிவுள்ள ஞானமுள்ள ராஜாக்களும் பிரபுக்களினுடைய சந்ததியில் வந்த சில வாலிபர்களை அழைத்து கொண்டு வருகிறார்கள். அவர்களை நன்றாக பயிற்றுவித்து தன் அரண்மனையிலே அவர்களை வேலைக்கு வைத்து கொள்ளும்படியாக தீர்மானித்து அவர்களை தனியே வைத்து எல்லா விதமான ட்ரைனிங்கும் அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அப்பொழுது ராஜா உண்ணுகிற ஆகாரத்தையும் ராஜா குடிக்கிற ரசத்தையும் ராஜா அனுபவிக்கிற நிறைய காரியங்களை இவர்களும் பழக வேண்டும். ஏனென்றால் அரண்மனையிலே இவர்கள் வேலை செய்ய போகிறார்கள். ஆக அதற்குரிய தகுதியில் வளரும்படியாக அவர்கள் அனுபவப்படும்படியாக தனியாக வைத்து அவர்களை அவர்கள் கவனித்து வருகிறார்கள். அப்பொழுது எபிரேய வாலிபனாய் இருக்கிற இந்த தானியேல் அவர் என்ன பண்ணார்? எனக்கு ராஜாவினுடைய ஆகாரத்தினால் நான் தீட்டுப்பட்டு போகாதபடிக்கு, ஏனென்றால் அந்த ராஜாவினுடைய ஆகாரத்தில் மதுபானமும் இருக்கிறது, திராட்சரசமும் இருக்கிறது, இவைகளை எல்லாம் நான் குடிக்கலாம், இவைகளை எல்லாம் இந்த இறைச்சி மற்ற ஆகாரங்களை உண்ணலாம், மற்ற எல்லா விதமான பழக்கங்களும் அங்கே பயிற்றுவிக்கப்படுகிறது. எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள அவனுக்கு தகுதி இருந்தும் அவனுக்கு செய்யலாம் என்ற அனுமதி இருந்தும், ஆனால் சில காரியங்களினால் தன்னை தீட்டுப்படுத்தி கொள்ளக்கூடாது என்ற நல்ல தீர்மானத்தை தானியேல் எடுத்ததாக தானியேல் 1:8 வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்று அநேக தேவ பிள்ளைகள் இப்படிதான் ஆகாரத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள். பாருங்கள், தானியேல் ஆனால் அந்த ஆகாரமெல்லாம் கொடுக்கப்பட்டு இருந்தும் அவர் அதனால் தீட்டுப்படக்கூடாது என்று தெளிவுள்ளவராக இருந்தார். ஆக பூர்வ நாட்களிலே இந்த பெருந்தீனி உள்ள மக்களை கூட அவர்கள் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் காணலாம். ஆக நாம் எல்லாரும் வேதத்தில் நான் சொல்லுகிற புஸ்தகத்தை எடுத்து பாருங்கள். உபாகமம் 21வது அதிகாரம் 20-21வது வசனம்.
அடங்காத துஷ்டன், சொல்லை தாய் தகப்பன் சொல்லை கேளாதவன், பெருந்தீனிக்காரன், குடிக்காரன், இவர்களை அவர்களுடைய தாய்மார்கள் தாய் தகப்பன் என்ன பண்ணுமா, மூப்பர்களிடத்தில் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். அப்பொழுது அவன் சாகும்படி அப்பட்டணத்து மனிதரெல்லாம் கல்லெறிவார்கள். அப்படி தீமையை அவர்கள் நடுவிலிருந்து விலக்கி போடுவார்கள். இதை கேட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் பயப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக ஒருவன் தாய் தகப்பன் சொல்லையே கேளாதவன் துஷ்டனாய் இருக்கிறான். ஆனால் அதில் ஒரு வார்த்தை, பெருந்தீனிக்காரனாய் இருக்கிறான். ஆக இவன் பெருந்தீனிக்காரன், குடிக்காரனுக்கும் தாய் தகப்பன் பேச்சை கேளாதவர்களுக்கும் அடங்காத துஷ்டனுக்கும் ஈக்குவலாக அவன் நினைக்கப்படுகிறான். ஆக அந்த பெருந்தீனி அது ஒரு தீமையாக அந்த நாட்களிலே எண்ணப்பட்டது. ஆக உபாகமம் பலன் கொள்ள உணவை நாம் உட்கொள்ள வேண்டுமே ஒழிய ஏற்ற வேளையில் நாம் உண்ணுகிற ஆகாரம் பாக்கியம் உள்ளது என்று பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நீங்கள் வெறிக்க உண்ணாமல், ஆக கிடச்சது ஒரு வெட்டு வெட்டுவோம் அப்படின்னு உட்காந்து அடி அடின்னு அடித்து அதை ஃபுல்லாக தின்னு தீர்த்து தட்டையே காலியாக்குற மாதிரி அல்ல. சில பேரெல்லாம் இன்னைக்கு பிரியாணி கல்யாணத்துக்கு போகிறோம், பாய் விட்டு பிரியாணி இப்படியெல்லாம் நினச்சிட்டாங்கன்னா ஒரு வேளை சாப்பிடாதே கூட இருப்பார்களாம். போயிட்டு நல்லா ஃபுல்லாக போய் பிரியாணி அடிச்சுட்டு வரணும் அப்படின்னு போவார்கள். இதை எதை காட்டுது? வெறிக்க உண்ணுகிற காரியம். அப்படியெல்லாம் நாம் உண்ணாமல் பலன் கொள்ள ஏற்ற வேளையில் உண்ணுகிறவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள், அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறது. அதிகாலமே உண்ணுகிற பிரபுக்கள் ஒரு தேசத்தில் இருப்பார்களானால் அந்த தேசத்துக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இப்படியாய் நாம் பெருந்தீனி என்னும் ஒரு காரியத்தை நம்மை விட்டு விலக்க வேண்டும். தானியேலுக்கு நல்ல அவனுக்கு ஆகாரம் கிடைத்திருந்தாலும் அதனால் தன் சரீரம் தீட்டுப்படாமல் இருக்க அவன் தீர்மானித்தான். அவன் பரிசுத்தத்தை காத்து கொண்டான். அதனால் அவனுடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டது. அல்லேலூயா. இப்பொழுதும் அடுத்தபடியாக தாவீது என்ற ராஜாவை உங்களுக்கு தெரியும். சங்கீதம் 17 3வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். ஆக யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, நாவு ஒரு நெருப்பு, அது அநீதி நிறைந்த உலகமாய் இருக்கிறது. அது முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்து விடுகிறதாய் இருக்கிறது. அது நரக அக்கினியிலும் கொளுத்தப்படுகிறதாய் இருக்கிறது என்று நாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இவ்வளவு ஒரு மோசமான நம்முடைய ஆயுளையே கொளுத்து விடக்கூடிய வல்லமை நிறைந்த அந்த வாய் மீறாதபடிக்கு சங்கீதக்காரன், அதாவது தாவீது, தீர்மானம் எடுக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 12:36 பார்த்தீர்களானால், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல இருதயம் உள்ளவரிடம் நல்ல பொக்கிஷம், அதிலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காண்பிக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நாம் நம்முடைய நாவை வாயை அடக்கி பழக தீர்மானிக்க வேண்டும். ஒருவன் மாம்சத்தை பாவத்துக்குள் ஆளாக்காதபடி, இடம் கொடுக்காதபடி நம்ம மிகவும் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். ஆக பிரசங்கி 5:6 இப்படியாக நமக்கு சொல்லுகிறது. மேலும் மேலும் வீணான பேச்சுக்கு நாம் அனாவசியமாக நம்ம ஆளாகாதபடிக்கு, நம்ம நாவை பயன்படுத்தாதபடிக்கு அடக்கி ஆளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அடுத்தபடியாக இன்னொரு தீர்மானத்தை பார்ப்போம். யோபு என்று ஒருவர் இருந்தார். அவர் பார்த்தீர்களானால் யோபு 31:1 என் கண்களினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் தீர்மானம் எடுத்தேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆக இந்த கண்கள் மிகவும் ஜாக்கிரதையாக நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மத்தேயு 6:22-23 சொல்லுகிறார்கள், கண் சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. கண் தெளிவாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாய் இருக்கும். உன் கண் கெட்டதாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் கெட்டு போகும், இருளாய் இருக்கும். ஆக தீர்மானத்தில் மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய், கண் காணக்கூடாததை காணாதபடிக்கு. அல்லேலூயா. ஆனால் வேதத்தில் பார்த்தீர்களானால் சிம்சோன் என்று ஒருவர் இருந்தார். அவர் பெண்ணை கண்டு, திம்னாத்திலே பெலிஸ்திய பெண்ணை கண்டு அவள் மேலே பிரியம். ஆக கண்ணில் பார்க்கும்போது இச்சை வருகிறது. அன்றைக்கு நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆதி பெற்றோர்களாக இருக்கிற ஆதாம் ஏவாள் காலத்திலே ஏவாள் அந்த கனியை கவர்ச்சியாக மிகவும் அதை பார்த்த உடனே அட்ராக்டிவாக இருப்பதை கண்டாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அந்த கண் காணும்போது இச்சிக்கிறது. போத்திபார் மனைவி யோசேப்பிடத்தில் அப்படிதான் அவள் பாவம் செய்ய யோசேப்பின் மேல் கண் போட்டாள் என்று ஆதியாகமம் 39:7 சொல்லுகிறது. இன்னும் நீர் கர்த்தர் கட்டளைகளை இயேசு கிறிஸ்து சொல்லும்போது ஒருவன் இச்சையோடே பார்த்தாலே பாவம் செய்தாயிற்று, விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த கண்களின் மூலமாய் பாவம் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு முறை நாம் பார்ப்பது தவறு ஒன்றுமல்ல. ஆனால் ரெண்டாம் முறை மறுபடியும் பார்க்க தூண்டும் பார்வை பாவத்தை செய்ய தூண்டுவதாக இருக்கிறது. ஆக நாம் கண்களை மிகவும் ஜாக்கிரதை உள்ளதாய் பிரதிஷ்டை செய்து அதன் மூலமாய் எந்த ஒரு தப்பான காரியங்களை செய்யக்கூடாது என்பதை குறித்து தீர்மானம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் அப்போஸ்தலர் 21:25 வசனத்தை எடுத்து வாசித்தீர்களானால், அப்பொழுதிருந்த சீஷர்கள் அவர்கள் சிலவற்றை குறித்து தீர்மானம் எடுக்கிறார்கள். எதை குறித்து? விக்கிரகங்களுக்கு படைத்தது, இரத்தம், நெருங்குண்டு செத்தது, இவைகளுக்கும் வேசித்தனத்திற்கும் விலகி இருக்க வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக நம்ம தீர்மானம் பண்ணுகிற காரியங்கள் எப்படிப்பட்டதா? தேவனுக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். தேவனுக்கு பிரியம் இல்லாத காரியங்களை செய்யாதபடிக்கு நாம் தீர்மானம் எடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நியாயாதிபதிகள் 13வது அதிகாரம் 3-5 வரை எடுத்து படித்து பாருங்கள். மலடியாய் இருக்கிற ஒரு தாய் கர்ப்பம் தரித்து பிள்ளை பெறுவாள். அந்த பிள்ளை திராட்சை ரசத்தையும் மதுபானத்தையும் குடியையும் தீண்டாததை புசியாமலும் இருக்க வேண்டும், தீட்டானதை புசியாமலும் இருக்க வேண்டும். சவரன் கத்தி அவன் தலைமேல் படாமல், அதாவது அவன் முடிகள் சிரைக்கப்படாமல் இருப்பதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவன் தேவனுக்கென்று நசரேயனாக இருக்க வேண்டும். இஸ்ரவேலை பெலிஸ்தரிடத்திலிருந்து நீங்கலாக்கி ரட்சிக்க அவனை கர்த்தர் பயன்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அவனை கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆக ஒருவனை சத்துருக்களுக்கு விரோதமாய் அவனை பலசாலியாக பயன்படுத்தி தேசத்தை, தன்னுடைய ஜனத்தை பாதுகாக்க அவனை ஒரு தலைவனாய், ஒரு நியாயாதிபதியாய், தேவனுடைய கரத்தில் ஒரு பராக்கிரமசாலியாய் அவன் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றால் அவனுக்கு சில காரியங்களை குறித்து தீர்மானம் எடுக்க வேண்டிய நிலை இருக்கிறது. இந்த காரியங்களை இந்த பெற்றோரிடத்திலேயே தெய்வம் சொல்லுகிறார். உங்களுக்கு பிறக்கும் குழந்தையை இவ்வளோ விதத்தில் நீங்கள் வளர்க்க தீர்மானம் எடுப்பீர்களானால் அந்த பிள்ளையை என் கரத்தில் ஒரு மகிமையுள்ள பாத்திரமாக பயன்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், வேசி தனத்துக்கு விலகி ஓடுங்கள், வேசி தனத்திற்கு விலகி ஓடுங்கள். மனிதன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பானதாக தான் இருக்கும். ஆனால் வேசித்தன பாவமோ தன் சரீரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்கிறதா இருக்கும். ஆகவே 19வது வசனம், சரீரம் தேவனாலேயே நாம் பெற்றிருக்கிறோம். ஆக பரிசுத்த ஆவி தங்கி இருக்கிற ஆலயமாய் அது இருக்கிறது. நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவே, நீங்கள் இதை அறியீர்களா என்ற அந்த கேள்வி கேட்கப்படுகிறது. ஆக இந்த சரீரம் தேவனால் பெற்றிருக்கிற சரீரம், இது நம்முடையதில்லை. அவருடைய இரத்தத்தை சிந்து சிலுவையிலே நமக்கு அவர் சம்பாதித்து கிரயம் கொடுத்து நம்மை சம்பாதித்திருக்கிறார். ஆக இந்த சரீரத்தை நம்ம பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ள வேண்டியது நம்முடைய நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதற்கென்று சரியான தீர்மானத்தையும் நாம் எடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியே ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், தேவனை சந்திக்க ஆயத்தப்படுங்கள். தேவனை சந்திக்க ஆயத்தப்படுவதற்கும் நாம் தீர்மானம் எடுக்க வேண்டும். எப்பொழுதும் நாம் அவருக்கு கீழ்ப்படுகிறது போல, நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும்போது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று நம்மை குறித்து ஆவியானவர் சொல்லுவதாக எழுதப்பட்டிருக்கிறது. நாம் மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் அவருடைய வருகையை அழைத்து கொண்டு போகப்படுவதற்கான தகுதியுடையவர்களாய் நடந்து கொள்ள ஆயத்தமாய் இருக்க தீர்மானிக்க வேண்டும். ஏனென்றால் வெளிப்படுத்தின விசேஷம் 22:11 சொல்லுகிறது, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தம் செய்கிறவன் இன்னும் அசுத்தம் செய்யட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தவான் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைக்கு தக்கது பலனை அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே வருகிறது என்று தேவன் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆக சரியான தீர்மானம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்தால் அவருடைய வருகையில் நாம் கைவிடப்படாதவர்களாக இருக்கோம். இப்பொழுது கூட நம்ம மத்தேயு 24 கர்த்தருடைய வருகை பற்றி சொன்ன எல்லா சம்பவங்களும் நடந்து கொண்டிருக்குது. யுத்தத்தின் செய்திகளும் பஞ்சமும் கொள்ள நோயும் பூமி அதிர்ச்சியும் நம்ம பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, சகரியா 14:4 சொன்னபடி கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்க ஒலிவ மலையில மேல் கர்த்தருடைய கால்கள் பாதம் வந்து நிற்கும், அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும் என்று வேதத்தில் எழுதியிருக்கிற இந்த சத்தியம் இந்த காலத்தில் நிறைவேறினதாக சொல்லப்படுகிறது, காணப்படுகிறது. ஆக கர்த்தருடைய வருகை சமீபமாய் இருக்கிறதுனால எல்லாரும் கெட்டு போகாமல் மனம் திரும்பும்படியாகவே இன்னமும் அவருடைய வருகை தாமதித்து கொண்டிருக்கிறது என்று 2 பேதுரு 3:9 சொல்லப்பட்ட இவைகளெல்லாம் நம் கருத்தில் கொண்டு அவருடைய வருகையில் நாம் கைவிடப்படாமல் இருக்க நாம் நல்ல தீர்மானங்களை எடுத்து நல்ல வாழ்க்கையில் நல்ல காரியங்களை செய்து கர்த்தர் எதிர்பார்க்கிற விதத்தில் நாம் நடந்து கொண்டு அந்த கர்த்தருடைய தீர்மானம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற நம்மை ஒப்பு கொடுக்க அந்த தேவன் ஒருவரே மெய்யான தேவன். அவரை நம்பி வந்திருக்கிறவர்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பரலோக ராஜ்யத்தில் நமக்கு ஒரு ஸ்தலத்தை அவர் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார். அவரை நம்பினால் நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம் என்ற தீர்மானத்தோடு அவரை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வோமானால் இந்த வாழ்க்கையில் மட்டுமல்ல மறுமையிலும் நாம் பேறு பெற்றிருக்க கர்த்தர் கிருபை தருவார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. நம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இந்த வேளையில் ஒரு தீர்மானத்தை குறித்த ஒரு சத்தியத்தை இன்றைக்கு நாங்கள் அறிந்து கொண்டோம். தேவன் சொல்லுகிற அறிவுரையின்படி, ஆலோசனையின்படி, சத்திய வேதத்தில் எழுதியிருக்கிறதே அந்த வார்த்தைகளின்படி எங்கள் தீர்மானங்கள் ஒத்துப்போகும் அளவுக்கு நாங்கள் சரியான தீர்மானத்தை எடுக்க கர்த்தர் எங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் தாரும். எல்லாவற்றுக்கும் மேலே ஒன்றான மெய்தேவனாகிய உயிரோடு கூட இருக்கிற தேவனாகிய நீர், அவனுடைய பேசுகிற தேவனாயிருக்கிற தேவன் நீர், பரலோகத்துக்கு நீரே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து நீரே மெய்யான தேவன் என்று உம்மை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற நல்ல தீர்மானத்தையும் எடுக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தந்து வழி நடத்த உம்முடைய திருக்கரங்களில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த அருமையான சத்தியத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். மற்றவர்களும் அறிந்து கொள்ளும்படி இதை லைக் பண்ணி மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.